Thalavadi அருள்வாடி கிராமத்துல
இயற்கையான மலைக்காத்தை அனுபவிக்க உங்களுக்குன்னு ஒரு 5 ஏக்கரா விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்கு.
இந்த நிலத்தை நீங்க வாங்கும்போது உங்க ஃபேமிலிக்கும் கிட்ஸுக்கும் ஒரு சிறந்த டைமை இந்த பூமியில தர முடியும்.
இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு மன அமைதி மட்டும் இல்லாம வருமானத்தை சேர்த்து கொடுக்கும். எப்படின்னு பாருங்க. இந்த 5 ஏக்கரா நிலத்துல மொத்தம் 30 தென்னை மரங்கள் இருக்கு. அது மூலமா வருஷந்தோறும் 3,60,000 ரூபாய் வரைக்கும் வருமானம் பார்க்க முடியும். இது ஒரு விவசாய நிலங்கிறதுனால அரசு மானியமும் பெற அத்தனை வாய்ப்பு இருக்கு.
இந்த நிலத்துல நீங்க போடுற முதலீடு இன்னும் பல மடங்கு பெருகிறதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி இந்த இடத்துல சாங்ஷன் பண்ணியிருக்காங்க.
5 ஏக்கராவையும் Fencing Panirukaanga. வத்தாத Borewell, அருமையான தண்ணீர் வசதி, 7.5 HP மோட்டரோட ஃப்ரீ EB connection, கூடவே தங்க ஒரு வீடும் இருக்கு. ஒரு ஏக்கரா வெறும் 25 லட்சம் ரூபாய்க்கு. டாக்குமெண்ட்ஸ் ரொம்ப கிளியரான இடம் இது. உங்க முதலீடு 100% பாதுகாப்பாக இருக்கும். நிம்மதி, வருமானம், பாதுகாப்பு. இன்னும் என்ன யோசிக்கிறீங்க? இந்த மாதிரி ஒரு அருமையான வாய்ப்பு, இவ்வளோ அழகான ஒரு இடம், மலைக்கு மேலே. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு இப்போவே கால் பண்ணுங்க. உடனே சைட்டை வந்து பாருங்க. 95665 68695, 99424 30779.